சென்னை கிழக்கு தாம்பரத்தில் 3 நாட்களில் மாத்திரமே 15 நபர்களை மாடு முட்டி தள்ளி இருக்கிறது. சென்னையை அடுத்த கிழக்கு தாம்பரம் 47வது வார்டு பகுதியில் சுற்றித் திரியும் மாடுகள் அந்த வழியாக நடந்து செல்வது வாடிக்கையாக வருகிறது. மூதாட்டிகளை குறிவைத்து முட்டி தள்ளி காயம் ஏற்படுத்தி இருக்கிறது. மாடு முத்தியதில் காயமடைந்த மூதாட்டிகள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது. அதிகாலையில் வீட்டு வேலைக்கு செல்லும் ஜானகி என்ற 60 வயது மதிக்கத்தக்க மூதாட்டியை மாடு முட்டியதில் கைமுறிவு ஏற்பட்டு மேலும் ஒரு மூதாட்டிக்கு கால் முறிவு ஏற்பட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். தொடர்ந்து மாநகராட்சியில் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை என்று அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். தொடர்ந்து கிழக்கு தாம்பரம் பகுதியில் 3 நாட்களில் மாத்திரமே 15 நபர்களை மாடு முட்டி தள்ளியிருப்பதாகவும் உடனடியாக அந்த மாடை மாநகராட்சி அதிகாரிகள் வாகனத்தை கொண்டு வந்து பிடித்து செல்ல வேண்டும் என அங்குள்ள பொதுமக்கள் பலரும் கோரிக்கை வைத்துள்ளனர். தொடர்ந்து இது போல மாடுகளின் அட்டகாசத்தால் உயிரிழப்பு ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் உடனடியாக மாநகராட்சிக்கு அதிகாரிகள் இதற்கு நடவடிக்கை எடுத்தால் மாத்திரமே இதற்கு ஒரு முடிவு கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது.